பட்ட பகலில் ரயிலில் பெண்ணிடம் செயின் பறிப்பு, போலீசார் தட்டி தூக்கியதும் கதறி அழுத இளைஞர்.
எப்படி
எங்க பாப்பா உனக்கு இருக்கணும் சொல்லியா உங்க அம்மா செயின்ல தான் சொல்லுவாங்க சார்.
என்ன மஸ்துக்கு வந்தாண்டா? ஆ? என்ன மஸ்துல வந்த?
பேச மாட்டேன் சார்.
ஆ? எவன் இவன் தாலியாக இருக்கிறது வந்து ஆ, அப்புறம் அழுகிறது வந்து.
உன்னால எவ்வளவு பேருக்கு பாதிப்பு பார்த்தியா?
தொடர் செயின் பறிப்பில் ஈடுபட்ட சிறுவன் உட்பட இரண்டு பேர் கைது. திருப்பத்தூர் மாவட்டம் விஷமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் நதியா. இவர் பெங்களூருவில் உள்ள தனது உறவினரை பார்த்துவிட்டு பெங்களூர் ஜோலார்பேட்டை பயணிகள் ரயிலில் வந்துள்ளார். ஜோலார்பேட்டை சந்திப்பிற்கு வரும் முன்பாக சோமநாயக்கன்பட்டி ரயில் நிலையத்தில் ரயில் நின்றபோது அடையாளம் தெரியாத இரண்டு இளைஞர்கள் திடீரென நதியாவின் கழுத்தில் இருந்த ஒரு சவரன் தங்கச் செயினை பறித்துள்ளனர். கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த சம்பவத்தில் நதியா சுதாரிப்பதற்குள் இருவரும் அங்கிருந்து தப்பி ஓடியதாக கூறப்படுகிறது. இதனால் செய்வதறியாது தவித்த நதியா ஜோலார்பேட்டை ரயில்வே காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்திய போலீசார் உடனடியாக ரோந்து பணியில் இருந்த மற்ற போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அடுத்த ஒரு மணி நேரத்தில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட இருவரையும் போலீசார் கையும் களவுமாக பிடித்தனர். இதனையடுத்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. கர்நாடக மாநிலம் பங்காருப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் பத்தாம் வகுப்பு மட்டுமே படித்துவிட்டு திருடுவதை தொழிலாக ஆரம்பித்துள்ளார். அப்போது தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த அதே பகுதியைச் சேர்ந்த சதீஷ் வேலைக்கு சரியாக செல்லாமல் இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் வேலை பணம் எல்லாம் பெரிய விஷயம் இல்லை என்று கூறிய அந்த சிறுவன் இளைஞரையும் திருட்டில் ஈடுபடுத்தி உள்ளார். இந்நிலையில் கடனால் தவித்து வந்த சதீஷ் திருட்டு சம்பவத்தை செய்யலாம் என்று நேற்று சிறுவனை அழைத்து சென்றதாகவும் பங்காருப்பேட்டையிலிருந்து ஜோலார்பேட்டை நோக்கி சென்ற ரயிலில் பெண் கழுத்தில் இருந்த நகையை நோட்டமிட்டு பறித்து சென்றதாகவும் வாக்குமூலத்தில் தெரிவித்தனர். இதனையடுத்து இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களிடம் இருந்த இரண்டு தங்கச் செயின்களை பறிமுதல் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சிறுவனை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி வைத்தனர். முன்னதாக சதீஷ் சிறைக்கு செல்லும் முன்பு கடனுக்காக இப்படி செய்து விட்டேன், இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன், என்னை விட்டுவிடுங்கள் என்று கதறி அழுதுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த போலீசார் தவறு செய்ய வேண்டியது பின்னர் இங்கு வந்து கெஞ்ச வேண்டியது என கூறி அவரையும் சிறைக்கு அனுப்பி வைத்தனர்.
எங்க பாப்பா படிச்சுட்டு வேணாம் சார்.
எப்படி
எங்க பாப்பா படிக்கிற ஸ்கூல்ல சார், உங்க அம்மா இல்லை தான் சொல்லுவாங்க சார். எங்க போனதுக்கு சார்.
என்ன மஸ்துக்கு வந்தாண்டா? ஆ? என்ன மஸ்துல வந்த?
என்னால மட்டும் சார் தனி.
ஆ? ஒரு இவன் தாலியாக அக்கிறது வந்து ஆ, அப்புறம் அழுகிறது வந்துருக்காண்டா.
உன்னால எவ்வளோ பேருக்கு பாதிப்பு பார்த்தியா? உன் பசங்க, உன் ஒய்ஃபு எப்படி தெரியாம போகும் சொல்லு? எப்படி தெரியாம போகும்? இப்போ நீ அழுறதுனால ஒன்றும் கிடையாது, புரியுதா? இப்போ வந்து அழுது என்னடா பிரயோஜனம் நீ? அதெல்லாம் யோசிச்சு பார்த்தியா நீ? உன் பசங்களை பற்றியும் பையனை பற்றியும்?
இது இது பண்ணிடலாம் சார். அந்த இது இருக்கா பாருங்க.
ஒரு.